KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889. பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura Silks and Fashion.
பொட்டியே கிடையாதாமா அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
இப்போ மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமா இந்த வாரம்?
ஒரு பொட்டி ஒரு மிட்வீக்கே பார்ப்போம். விஜய் விஷால் தர்ஷிகா கண்டென்ட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளியா அப்படின்னு நம்ம எட்டி பார்க்கும்போது, நாங்க முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு முன்னாடி எங்க அம்மாவோட மோதிரத்தை மட்டும் வந்து கொடுங்க அப்படின்னா, கண்டென்ட்டே பேசல மோதிரத்தை டைரக்டா கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருடைய ஆச்சரியத்துக்கும் தள்ளப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பொறுமையா பேசினாங்க. தர்ஷிகா அவர்கள் ரொம்ப தெளிவா இந்த பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. விஜய் விஷால், நீ என்ன பேசணும், ஒரு பாட்டில் சுத்துறதுக்குள்ள கிரஷ்ன்னு சொல்லும் போது என் பேரை சொன்னேன், அப்ப நீ உனக்கு என் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தானே நினைப்பேன். நான் தான் உனக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்தேன், நீ எனக்கு கொடுத்தது ஸ்பேஸ் கிடையாது, நீ எனக்கு கொடுத்தது ஹோப் அப்படின்றத தெள்ள தெளிவா சொன்னாங்க.
ம்.
சிம்பிளா சொல்லணும்னா மோதிரத்தை கொடு, ஆளை விடு அப்படின்னு தர்ஷிகா போனதாக தான் என்னால பார்க்க. தர்ஷிகா நேரா சாச்சனா கிட்ட வந்தாங்க. நான் சாச்சனா, என்ன இருந்தாலும் நீங்க பிளே பாய்லாம் சொல்லி விடக்கூடாது. சாச்சனா அவர்களுக்கும் இதே மாதிரி விஜய் விஷால் ஃபேன்ஸ் வெளியில வந்ததுக்கு அப்புறம் போட்டு அடிக்க கூடாது, நம்மளுக்கு ஏற்பட்ட நிலைமை சாச்சனா பிள்ளைக்கு வரக்கூடாது அப்படின்னு நல்ல இடத்துலயும் சொல்லியிருக்கலாம். சாச்சனா அவர்கள் இப்பதாயா நான் வெளியில வந்து உள்ள வரும்போது ஃப்ரெஷ்ஷா சௌந்தர்யா ஆளுங்க கிட்ட அடி வாங்கிட்டு வந்தேன், மறுபடியும் என்னடா புதுசா விஜய் விஷால் ஃபேன்ஸ் வேற அடிப்பாங்களாடா அப்படின்ற மாதிரி பயந்து போய் அழுத மொமெண்ட்டே என்னால பார்க்க முடிஞ்சுச்சு.
அந்த பயம் தானே அது.
ஆமா, அதனாலதான் விஜய் விஷால் கட்டி பிடிச்சிட்டு அண்ணே அண்ணே அண்ணேன்னு ஃபீல் பண்ணாங்க.
ஐய்யய்யோ! எப்பா!
பொங்கல் பொங்கல்னு சொல்லிட்டு ஆடியன்ஸுக்கு தீபக்க வெளில அனுப்பிச்சு அல்வா கொடுத்த மொமெண்ட் அது. அதுக்கும் மக்களை கை காட்டிட்டு கடைசியில போயிட்டார். நான் அனுப்பல தவிர மக்கள் தான் அனுப்புனீங்கன்னு விஜய் சொல்லிட்டு போயிட்டார். தீபக் அவரோட எலிமினேஷன் வந்து ரொம்ப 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 அன்ஃபேரான ஒரு விஷயம், அதுல மாற்று கருத்து இல்லை. பட் நேற்று எபிசோட் வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் ரெஞ்சிங்கா இருந்துச்சு ஆக்சுவலா சொல்லணும். எப்படி சொல்றது உங்களுக்கு, அது muthukumaran ஆ இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், அவருடைய ஆசைகளா இருக்கட்டும், அவரது வீட்டுல போட்ட எஃபர்ட்டா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே முத்து குமரனுக்கு ஈக்குவலா அங்க வேற யாரா அப்படின்னா அது எனக்கு தீபக் தான் ஃபர்ஸ்ட் வந்து நிற்பார். அதாவது எந்த வித பிஆர் சப்போர்ட்டையும் பேஸ் பண்ணாம தனக்குன்னு ஒரு இடத்துக்காக தனக்குன்னு வந்து அந்த வீட்டுல ஒரு 100% போட்ட மனிதர்கள்ல அவரும் ஒருத்தர். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
நிச்சயம். ஓகே.
சாரி, இது வந்து ஒரு தண்ணி ஊத்திட்டே இருக்கு பாரு. அதான் லீவ் விட்டுலாமான்னு பார்த்தா அப்புறம் மக்கள் வந்து ஆல்ரெடி ஒரு நாள் காணாம போயிட்டீங்க, ஒரு நாள் அப்படின்னு போட்டாங்க. ஸோ அதனால தான் சரி ஓகே இன்னைக்கு வந்துருவோம், மக்கள் கோச்சுக்க போறாங்கன்னு தான் வந்தேன். அண்ட் பேசிக்கலி பாத்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோடுக்கு வந்துடலாம். நேற்று எபிசோடு ஒரு மாதிரி முடியலப்பா, அது எல்லாம் எடுத்துட்டு போயிட்டேன். நான் நைட்டு வந்திருப்பேன் ரிவ்யூக்கு, பட் முடியல, ஒரு மாதிரி ரொம்ப போட்டு அமுக்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ that avoid பண்ணிக்கிறது பெட்டர் அப்படின்னு அவாய்ட் பண்ணிக்கிட்டேன்.
சரி, ஓகே. அப்ப நம்ம இன்னைக்கான எபிசோட்குள்ள போயிடலாம்.
அந்த மாதிரி தான் கொஞ்சம். ஓகே, ஸோ இன்னைக்கான எபிசோட் என்ன அப்படின்னா, ஏற்கனவே வீட்டுக்குள்ள இருக்க கூட்டம் பத்தாதுன்ட்டு வெளியில இருக்கிற மிச்ச கூட்டத்தையும் வாங்க கெஸ்டா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள கூப்பிட்டுருக்காங்க.
எஸ், சோ
உங்களுக்கு பொங்கலோ பொங்கல் கொண்டாடுறதுக்கு மொத்த வீடியோ அங்க வந்து அலைன் பண்ணி, அதுல ராணவ், மஞ்சரி, anshitha அவங்க 3 பேர் தான் மிஸ்ஸிங்னு நான் நினைக்கிறேன். வேற யாராவது மிஸ்ஸிங்கா? அருண், தீபக், இந்த 5 பேர் மிஸ்ஸிங் நினைக்கிறேன் டோட்டலா. ஓகேயா? ஸோ இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓப்பனிங்கா வந்தது தர்ஷிகா. இந்த தர்ஷிகா விஷால் கண்டென்ட்டுக்கு வந்து ஒரு ஆறாவாரமா நிறைய பேர் வெயிட் பண்ணாங்க. அதுக்காக தான் என்னமோ விஷாலை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காங்களோ அப்படின்ற கேள்விகளும் சோசியல் மீடியால அங்க இங்கேயும் நம்மளால பார்க்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தர்ஷிகா வந்தோன்னா ஒரு சம்பவம் நடக்க போகுது விஷாலுக்கு அப்படின்னு மக்களே அப்படி ஆறாவாரமா இருந்தா, சம்பவம் நடந்தது ரவீந்திர பிரதருக்கு.
சாச்சனா.
சாச்சா சைடு மெயின் அடி வந்து ரவீந்திர பிரதருக்கு.
ஆமா.
ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இன்னைக்கு காலையில ஒரு குரூப் என்ன சொல்லுது, ரவீந்தர் பிரதர் பண்ணதுதான் கரெக்ட், தர்ஷிகா பொய் சொல்றாங்க அப்படின்னு. இன்னொரு குரூப் என்ன சொல்லுது, அது அவங்க பிரச்சனை, அவங்க சால்வ் பண்ணிருப்பாங்க, இவருக்கு என்ன பிரச்சனை? இப்ப இந்த ரெண்டு குரூப்ல நீங்க எந்த குரூப் ஜீவிகா?
இல்ல, நான் இந்த கேள்வி இப்ப உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். நீங்க என்கிட்ட கேட்டீங்களா? நான் என்ன சொல்வேன் அப்படின்னு, அது அவங்க ரெண்டு பேர் பிரச்சனை, அவங்க பேசிக்கிட்டோம்.
நீங்க சொல்லுங்க எந்த குரூப்?
ஓரளவுக்கு நம்ம இப்படி அப்படின்றத சொல்லலாம், இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கொளுத்தி பயங்கரமா விடக்கூடாது. சோ அது அவங்க பிரச்சனை, டீசெண்டா அவங்க பேசி.
இதுல என்ன பிரச்சனைனா, ஒரு நாள் முழுசும் ஏன் இன்டர்வியூ பத்தியா பேசி கண்டென்ட் ஆக்கணும்? உங்களுக்கு எல்லாம் ஒரு மான வரவன் நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வேற ஏதாவது பேசுங்களாடா, என்ன சொல்றீங்க?
<laughs> ஆமா.
இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய பேர் அதாவது எடுத்து இன்டர்வியூ தான் ட்விஸ்ட் பண்ணிட்டாரு. என்ன இப்ப கடைசியா நானாடா சரி சந்தோஷமா நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி.
என்ன இவ்ளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு ஆனா நீங்க ஜாலியா இருக்கீங்க பாத்தீங்களா ஜோ சார்?
கண்ண தண்ணி வந்து ஊத்துதே வலி.
ஐயோயோ, ஆமா ஆமா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஆக்சுவலா. ரவீந்திர பிரதர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி பல விஷயங்கள் பேசினாரு, பல மாதிரி பேசினார்.
சரி, அது உங்களுக்கு எப்படி இருந்தது சொல்லுங்க.
அதுதான் நீங்க அங்க நோட் பண்ண வேண்டியது.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? எந்த ஸ்டாண்ட் நீங்க எடுக்கிறீங்க?
நான் தர்ஷிகா பக்கம் எடுக்கிறேன்.
புரியல. தர்ஷிகா பக்கம்னா என்ன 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 சொல்ல வரீங்க?
தர்ஷிகா நம்ம இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூல நம்ம யாரு பெஸ்ட் ஆக்டர்னு கேட்போம்லாம் வரல. தர்ஷிகா வந்து இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் நான் தான் ஒரு ட்விஸ்ட் அடிக்கலான்ட்டு உங்ககிட்ட நடித்த பெஸ்ட் ஆக்டர் யாரு, உங்ககிட்ட நடிச்ச பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு கேட்டேன். கரெக்டா?
ம். ஆமா.
அதான் நான் இன்டர்வியூல கேட்ட கேள்வி. அதுக்கு அவங்க அவங்க பெர்செப்ஷனா சொல்றாங்க.
ஓகே.
அதே கேள்வி நான் anshitha கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஜாக்லின் பேரை சொன்னாங்க.
ம். ம்.
இப்ப நடிகை அப்படின்னு கேட்டா, மகா நடிகைன்னு கேட்டா ஜாக்லின் பேர் வர்றது, anshitha வை ஒண்ணுமே கேட்க மாட்டீங்க. அது உங்களுக்கு கேரக்டர் அசாசினேஷனா தெரியல, அது உங்களுக்கு விக்டிமா கண்டென்ட்டா விக்டிமா உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. ஆனா அதே விஷயம், அதே கேள்வி, அதே கண்டென்ட்டை தர்ஷிகா சொல்லி விஷாலா சொன்னா உங்களுக்கு அப்படி தோணுது. அப்படின்னா இங்க பிரச்சனை என்ன? என்கிட்ட அவன் நடிச்சிட்டான்ப்பா அப்படின்றது வந்து தவறான ஒரு விஷயம் கிடையாது. அது என்ன வேணா இருக்கலாம், அது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிந்த உண்மை. நான் என்னன்றதை நான் போய் ஆராயல. என்ன நடிச்சாரு உங்ககிட்ட சொல்லுங்க, கமான் டெல்மி, நான் கேட்கல. அது மரியாதை கிடையாது, அது இன்டர்வியூரோட வேலையும் கிடையாது. ரொம்ப உள்ள இறங்கி என்ன என்னவா என்னவா பரவாயில்ல அப்படிங்களாம். நாம வந்து ஒரு கேள்வியை கேட்டோம், அவங்க வந்து ஒரு பதில் சொன்னாங்க. இந்த வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கான காரணம் அவங்களத்தான் அவங்க சொல்லிக்கிட்டாங்க. நான் பவித்ரா சொன்னதை கேட்டிருக்கணும், நான் எங்க அம்மாவை நினைச்சு பார்த்திருக்கணும், நான் தான் தவறு பண்ணிட்டேன்னா அவங்க எல்லா இன்டர்வியூலும் மொத்தத்தையும் சொன்னாங்க. ஆனா விஷால் ஃபேன்ஸுக்கு அது வந்து ஒரு மன வருத்தத்தை கொடுத்துருச்சு. எப்படி நீங்க என் தலைவனை சொல்லுவீங்க அப்படின்ற ஒரு வருத்தம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரவீந்தர் பிரதருக்கு இதுல என்ன ஆர்வம் அப்படின்றத எனக்கு புரியல. ஏன்னா அதே இன்டர்வியூல செம்ம சூப்பர்னு எனக்கு போன் சொன்னார். எஸ்,
சரி. சொல்லிட்டு
உள்ள போயிட்டு பிரதர் வந்து விஷால கூப்பிட்டு அப்படி பேசுறாருன்னு நானே எதிர்பார்க்கல. அது எனக்கே ட்விஸ்ட். ஆனா அதுக்கு அவர் இன்னைக்கு ஒரு 2-3 காரணம் ரெண்டு பேர்கிட்ட வேற வேற மாதிரி சொன்னாரு. ஒண்ணு, விஷாலு நான் உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டது அந்த பிள்ளை கோவண்டா. Point number 1.
ஒண்ணு.
Point number 2, நான் என் கேம்ல என்ன பேசணும், யாருக்கிட்ட என்ன பேசணும் எனக்கு தெரியும், நீ பண்ணலையா? 2.
ம்.
3, நான் அவனை உடைக்க ட்ரை பண்ணாங்க. வெளில என்ன நடந்தது, நான் அவனை பிரேக் பண்ண ட்ரை பண்ணேன், அவனை பெட்டி எடுக்க வைக்கலாம்னு ட்ரை பண்ணேன், அவனை அதுதானே என் கேமு, அதுக்கு தானே வீட்டுக்குள்ள அமிச்சாங்க. 3, இதுல எது சார் உண்மை அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டினுக்கு நம்ம வந்து உலகமே தள்ளப்பட்டுருச்சு. இதை நான் ரவீந்திர பிரதர்ல இருந்து எதிர்பார்க்கல. அந்த புள்ள போய் என்ன கேக்குது அப்படின்னா, பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு சொன்ன ஒத்த வார்த்தைக்கு அந்த அவனை நான் கேரக்டர் அசாசினேட்டே பண்ணிட்டேன், மொத்த பேரும் வன்மமா வந்து இறங்கியிருக்காங்கன்னா அது அந்த தர்ஷிகாவோட இன்டர்வியூக்காக வரல, அத்தனை பேர் நம்ம ரிவ்யூ பார்த்துட்டு போயிருக்காங்க.
அங்க சுத்தி இங்க சுத்தி இப்ப இங்கேயே வா.
புரியுதா பிரச்சனை? ஆமா, இன்டர்வியூவை விட்டாங்க. நம்ம ரிவ்யூல நிறைய விஷயங்களை பேசி பைட்ஸ்ல வந்து ஜீவிகா அவர்களும் அழுது, ஜோ மைக்கேல் அவர்களும் அழுது, அதை நம்ம கேப்சர் பண்ணி ஒரு ரீல்ஸா போட்டு அது ட்ரெண்ட் ஆகி அது அவங்க கிட்ட எல்லாம் போய் ரீச் ஆகி ஐயகோ vijvishal இப்படியா அப்படின்னு உலகம் வந்து நம்புதா அப்படின்றத மனசுக்குள்ள இறக்கி அவனுங்க உள்ள போய் உள்ள வந்ததுக்கு எவன் அடிக்கலாம் அந்த வீட்டுல அப்படின்னு அப்படி திரும்பி பார்த்தா தம்பி இங்க வா அப்படின்னு விஷால வச்சு எல்லாரும் 6 பேரும் செஞ்சாங்கன்னா அதுக்கு எதுக்கு ஏன் தர்ஷிகாவை கொண்டாடிங்க அப்படின்றத நம்ம கேட்கணும்.
<laughs>
தோணுமா தோணாது? இப்ப ரவீந்தர் பிரதருடைய ஆட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, நான் வீட்டுக்குள்ள ஜாலியா இருக்கலாம்னு வந்தேங்க.
தோணும் தோணும்.
நான் வந்து தண்ணி கேன் போடுற அந்த மாதிரி நான் ஜாலியா இருக்க வந்தேன். நீங்க வீட்டுக்குள்ள வரும்போது என்ன சொன்னீங்க? உள்ள விடும் போது நீங்க கண்டஸ்டன்ட் என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க. போகும்போது கத்தி கொடுத்து அனுப்பிச்சிட்டீங்க. நான் இப்ப கத்தி கொடுத்து காய்கறியை கட் பண்றதா இல்ல இங்க இருக்கிற குத்திட்டு அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்றதான்னு தெரியல. அதற்காக நான் வந்து பல பல வகையான ஸ்ட்ராட்டஜி பண்ணேன். இந்த மாதிரிலாம் டைலாக் விட்டு vijyasethupathi சாரோட நேற்று எபிசோட்ல வாங்கி கட்டிக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா.
அது ரொம்ப மன உருகலா இருந்துச்சு. சரி, அவருடைய பேச்சுல ஒரு நியாயம் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்ல முடியாது, இருந்துச்சு, அவருடைய நியாயங்கள் இருந்துச்சு. இப்ப அது கட் பண்ணா இன்னைக்கு காலையில டோட்டலா வேற டிரான்ஸ்பர்மேஷன்ல இருக்கு. தர்ஷிகா மேட்டர்ல அம்மா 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 கத்தாத போட்டு அவுட்டுல வந்தேன், ஏதாவது ஒண்ணு பண்ண சொன்னாங்க, தெரியாம உன் கண்டென்ட் யூஸ் பண்ணிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பாங்க. ஆனா பனை மரத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து,
<laughs>
அப்புறம் பாக்குற ஆடியன்ஸுக்கு ஒரு குத்து குத்துனா மனுஷன் என்ன அவன் அவர் ரிவ்யூ பண்றதே நினைச்சுக்கிட்டு இருக்காருப்பா. ஐயோ எல்லாரும் முடியலப்பா சாமி, தெய்வமே, ஏன் தெய்வமே ஏன் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. நான் ரவீந்திர பிரதர் நம்ம எல்லாரும் அங்க வச்சிருக்கோம், அதனால தப்பு பண்ணக்கூடாதுன்னுலாம் கிடையாது. அது அவருக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவர் ரொம்ப கான்பிடண்டா நம்பியிருப்பாரு. என்ன தெரியுமா நம்பியிருப்பாரு, இந்த 8 பேர் உள்ள போனாங்க, இந்த 8 பேர் தான் இருக்க போறாங்க, மத்தவங்க யாரும் வீட்டுக்குள்ள வரலன்னு நம்பியிருப்பாரு. அதனால நம்மளால முடிஞ்சது என்னெல்லாம் போட்டு பார்க்கலான்னு போட்டு பார்த்தாரு.
சோ இவங்களுக்குலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இல்ல இவங்களுக்குலாம் ஒருத்தர் ஒருத்தர் இந்த ரீ என்ட்ரில இன்ஃபார்ம் பண்ணிருக்க மாட்டாங்களான்னு கேட்க வந்தேன்.
அன்பார்ச்சுனேட்லி அடுத்த ரீஎன்ட்ரி ஆகும்போது இவங்களை வெளில அனுப்பிச்சு தான் உள்ள கூப்பிடுவாங்கன்றதான் அவங்க மைண்ட்ல இருக்கும். ஏன்னா இந்த வாரத்தோட தேர்ஸ்டே ஒரு மிட் வீக் எவிக்ஷன் நடக்க போகுது, நீங்க 2 பேர்ல யார் இருக்க போறீங்கன்னு முடிவு பண்ண போகுதுன்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்றாங்க.
ஆமா.
எங்கடா Thursday week mid week eviction கேட்டா எவனுக்கும் பதில் கிடையாது.
Okay okay.
ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா. அது இல்ல, பணப்பெட்டி இல்ல, ஒண்ணுமே இல்ல.
அப்புறம் சரி சண்டேவாது எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு பார்த்தா உள்ள இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில சோஃபாவை போட்டு உட்கார வச்சுட்டாங்க.
அது அப்படி கிடையாது. It's a Pongal celebration mode. Hindi Bigg பாஸ்ல எல்லாம் கூட இப்படிதான் பண்றாங்களாம், பாத்துருக்கோம்.
இல்லம்மா, பொங்கல் பொங்கல்னு சொல்லிட்டு ஆடியன்ஸுக்கு தீபக்க வெளில அனுப்பிச்சு அல்வா கொடுத்த மொமெண்ட். அதுக்கும் மக்களை கை காட்டிட்டு கடைசியில போயிட்டாரு. நான் அனுப்பல தவிர மக்கள் தான் அனுப்புனீங்கன்னு vijyasethupathi போயிட்டாரு. எங்களுக்கு புரியல,
நீங்க தானே பண்ணீங்க.
பிரச்சனை புரியுதாங்க என்னன்ட்டு.
புரியுது புரியுது.
சரி, இது ஒரு பக்கம். தர்ஷிகா அங்க முடிச்சுட்டு நேரா சாச்சனா கிட்ட வந்தாங்க. நான் சாச்சனா, என்ன இருந்தாலும் நீங்க பிளே பாய்லாம் சொல்லிவிடக்கூடாது.
சரி இருங்க இருங்க, ஒரு செகண்ட் இருங்க. சாச்சனா பேசினது, தர்ஷிகா வந்ததெல்லாம் விட்டுருங்க. சாச்சனா பேசினாங்கல்ல உள்ள வந்தோடனே, you are not a lover boy, you are play boy இந்த விஷயத்துல அப்படின்னு. அவங்க சொன்ன விஷயம் கரெக்டா தப்பா? அவங்க உள்ள இருந்து பாத்துருக்காங்க, வெளியில வந்து பாத்துட்டு போய் ஒரு அந்த பையன் கிட்ட சொல்றாங்க, கூட பழகுன ஒரு அண்ணா கிட்ட போய் சொல்றாங்க. அது சொன்னது சரியா தப்பா? அதுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் ஒரு பதில் சொல்லுங்க.
இது ஒரு ஒருத்தவங்களுடைய பெர்செப்ஷன் ஜீவிகாமா. இப்ப என் பெர்செப்ஷன்ல விஜய் விஷால் பண்ணது 100% தப்பு.
சரி.
ஜீவிகா விஷயம் பெர்செப்ஷன்லயும் அதே தாட்ல தான் இருந்தோம்.
ம் ம் ம்.
வச்சுக்கலாமா அப்படி? இல்ல இல்லையா?
ஆமா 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 இருந்துச்சு.
இப்ப விஜய் விஷால வெறித்தனமா புடிச்சிருக்கிற ஃபேன்ஸ் வந்து தர்ஷிகா தாங்க தப்பு, விஜய் விஷால் என்னங்க பண்ணுவாரு, அவர் தான் தெளிவா சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்கு. இது அவங்க பெர்செப்ஷன்.
ஓகே.
அந்த மாதிரி சாச்சனா பெர்செப்ஷன்ல பொறுத்த வரைக்கும் இது ஒரு லவ்வர் பாய்னா ஒரு ஆளுகிட்ட பண்ணா அது லவ், மல்டிபிள் பீப்புள்கிட்ட அட் அ டைம்ல, அதாவது ஒருத்தங்க போனா அடுத்த நாளே பண்ணா அது பேரு பிளே பாய் அப்படின்ற அவங்களுடைய புரிதல்ல அவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காங்கன்றதா நான் நம்புறேன்.
ம். ஓகே. சோ இப்போ அது அவங்களுடைய பெர்செப்ஷன், it's her rights. கூட இருந்து பார்த்த ஒருத்தவங்க கிட்ட அது சொல்றாங்க, நீ இப்படிதான் இருந்திருக்க அப்படின்னு. இப்ப தர்ஷிகா உள்ள போயிட்டு நீ அப்படி சொல்லிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் கரெக்டா தப்பா?
அவங்க வந்து பேசிக்கலா அட்வொகேட் ஃபார் விஷாலா மாறிட்டாங்க. இந்த ரீஎன்ட்ரியில அவங்களுக்கு ரெண்டு விஷயம் பிரச்சனை.
அதுதான் எனக்கு புரியல.
ஒண்ணு, அந்த இன்டர்வியூ கொடுத்ததுல இருந்து விஜய் விஷால் ஃபேன்ஸ் நிறைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லயோ நிறைய விஷயத்துலயும் போய் கமெண்ட்ஸ்லயும் போய் அவங்களுக்கு கொடுத்த அந்த மென்டல் ப்ரெஷர்ல இந்த ப்ரெஷரே எனக்கு வேணாண்டா,
ம்.
நாம வந்து பேசாம இதை கடந்து போயிடலாம் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம். நான் ஆப்ஷன் சொல்றேன், புரியுதா உங்களுக்கு?
ஓகே. மேபி.
அதனால விஜய் விஷாலுக்கு இந்த பிரச்சனையினாலதான் அந்த பேரு வந்துருச்சு அப்படின்றதுனால அந்த பேரை பிராண்ட் ஆகுதுன்றதுனால அந்த பேரு பிராண்ட் ஆகக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துல கூட சாச்சனா கிட்ட சொல்லியிருக்கலாம். இல்லையா, சாச்சனா அவர்களுக்கும் இதே மாதிரி விஜய் விஷால் ஃபேன்ஸ் வெளியில வந்ததுக்கு அப்புறம் போட்டு அடிக்க கூடாது, நம்மளுக்கு ஏற்பட்ட நிலைமை சாச்சனா பிள்ளைக்கு வரக்கூடாது அப்படின்னு நல்ல இடத்துலயும் சொல்லியிருக்கலாம்.
இதுல என்ன எண்ணம்ன்றது அவங்க தான். இல்ல ஜென்யூனாவே வந்து விஜய் விஷால அப்படி பிராண்ட் பண்ணது எனக்கு புரியலப்பா அப்படின்னு அவங்க வைத்திருந்த அந்த அன்பு, பாசம், மரியாதை கலந்த அந்த விஷயங்களுக்காக கூட சொல்லியிருக்கலாம். ஸோ இது 3 பெர்செப்ஷன்லையும் பண்ணிருக்கலாம். ஆனா சாச்சனா அவர்கள் இப்பதாயா நான் வெளியில வந்து உள்ள வரும்போது ஃப்ரெஷ்ஷா சௌந்தர்யா ஆளுங்ககிட்ட அடி வாங்கிட்டு வந்தேன், மறுபடியும் என்னடா புதுசா விஜய் விஷால் ஃபேன்ஸ் வேற அடிப்பாங்களாடா அப்படின்ற மாதிரி பயந்து போய் அழுத மூமெண்ட்டே என்னால பார்க்க முடிஞ்சுச்சு.
அந்த பயம் தானே அது.
ஆமா, அதனாலதான் விஜய் விஷால் கட்டி பிடிச்சிட்டு அண்ணே அண்ணே அண்ணேன்னு ஃபீல் பண்ணாங்க.
ஐயோ எப்பா. <laughs>
அப்பதான் எனக்கு கணி இதால ஒரு நியூஸ் ஒரு கண்டென்ட் வந்துச்சு.
ம்.
அம்மா உனக்கு விஷால் அண்ணனா பெஸ்ட், muthukumaran அண்ணனா அப்படின்னு கேட்ட மாதிரியோ, எனக்கு muthukumaran தான் அண்ணன் அப்படின்னு சாச்சனா சொன்ன அந்த இன்டர்வியூ பாயிண்ட் இப்படி வந்துட்டு போச்சு.
ம்.
அப்புறம் அழிச்சிட்டேன்.
Right right. இல்ல இவங்களெல்லாம் உள்ள விட்டதுக்கு இவங்க எல்லாரையும் இன்டர்வியூ எடுத்து உங்களை உள்ள விட்டுருந்தா நீங்களே பயங்கரமா உங்களை வந்து உசுப்பேத்தி விட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கோடான கோடி நன்றி. நம்மளால முடியல, என்னால சத்தியமா முடியல. ஆல்ரெடி உடம்பு சரியில்லாம படுத்துக்கிறது, ஏன் அப்படி செய்றீங்க? சரி, இப்ப அடுத்த கதைக்கு போவோம். என்ன பண்றீங்க? என்ன பேசிட்டு இருந்தோம்?
சாச்சனா, தர்ஷிகா.
இப்ப சாச்சனா கதைய இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டாங்கம்மா,
முடிச்சுட்டாங்க.
சோழியை முடிச்சிட்டாங்க. சாச்சனா அவர்களும் அழுது புரண்டு அதை வச்சு ஒரு 1.75 மணி நேரம் அந்த கண்டென்ட் வந்து 24/7 ஓடிச்சுவாங்க. சரி, இதுதான் முடிஞ்சிருச்சே, இப்ப ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா நோ அப்படின்னு குறுக்கால இந்த கௌசிக் வந்தான்.
அப்பா ஓகே.
அர்ணவ் உங்க பவித்ரா கிட்ட பேசின தருணத்துல அர்ணவ் சௌந்தர்யா கிட்ட ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு கண்டென்ட்டை பேசுறதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அர்ணவ் வந்து மறுபடியும் போயிட்டு தர்ஷிகா கிட்ட பேசுற கண்டென்ட்டையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதை 1 hour எபிசோட்ல நான் ஓட்டி பார்த்தேன்.
ம்.
அதுக்கான காரணம் என்னன்னா 24/7ல தெரியாத்தனமா பார்த்துட்டேன், டிராவல்ல இருந்ததுனால.
ம். இருந்தாலும் உங்களுக்கு பயங்கர மனதைரியம் ஜோ சார்.
அதுதான் கண்ணு இப்படி ஆயிடுச்சு. நல்லதா இருந்துச்சு, இப்படி ஆயிடுச்சு. ஓகே, என்ன பேசுன்னு?
<laughs>
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சுமா.
அர்ணவ் அர்ணவ்.
ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அர்ணவ் பண்ணது. இந்த நிகழ்வுகள்லாம் அர்ணவ் என்னடா ஜூம் பண்றாங்க, அர்ணவ் பேசுறது ஏன்னா இவ்வளவு காட்டுறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் ஆவலோட காத்திருக்கும் போது டப்புன்னு பார்த்தா ஒரு பாட்டு ஓடுது. சத்யாவும் ஜெஃப்ரியும் வீட்டுக்குள்ள வராங்க. ஓ, இதுக்குத்தான் இந்த அர்ணவ் பக்கம் கேமரா திரும்பிச்சா அப்படின்றதுதான் ஆக்சுவல் உண்மையா இருந்துச்சு.
அவங்க ரெண்டு பேரும் என்ட்ரி ஆகும் போதே அர்ணவ் ஓரமா போயிட்டு, ஓஹோ இன்னைக்கு நம்ம ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்ற.
ஓகே, வந்துட்டாங்கடா வந்துட்டாங்க, வரமாட்டாங்க நினைச்சு பேசினாலே வந்துட்டாங்க. நானாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தேன், நீங்க என்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க அப்படின்னு மண்ணு பட டைலாக்லாம் எனக்கு வந்துட்டு போச்சு.
<laughs>
வந்தவங்க சும்மா இல்லை.
ஆமா ஆமா.
அர்ணவ் ஒரு ஒரு 5 ஒரு விஷயத்த பண்ணாருன்னா உள்ள வந்தவங்க 10 பண்ணலாம்னு நினைச்சு வந்தாங்க.
Sir, Sathya sir, Jeffrey sir, இதெல்லாம் நீங்க முன்னாடியே பண்ணியிருக்கலாம்ல சார் அப்படின்னு எனக்கும் கேட்கணும்னு தோணுச்சு. உடனே வராங்க, அப்படி கெத்தா காட்டுறாங்க, ஓ ஏய் அப்படின்றாங்க, எல்லாரும் கிளாப்ஸ் தட்டுறாங்க. அர்ணவ் பண்ணும்போது யாரும் நிப்பாட்ட சொன்னீங்க, என்னடா உங்களுடைய நியாயமா இருக்கு? அர்ணவ் பண்ணது தப்பு, நிப்பாட்ட சொல்றீங்க, நல்லா இல்லைன்றீங்க, கரெக்டு. இவனுங்களை மட்டும் பண்ண சொல்லிட்டு கிளாப்ஸ் விஷாலெல்லாம் ரெண்டு மேலேயே இருந்துட்டாப்ல.
எந்திரிச்சு நின்னு.
என்னடா உங்க நியாயம்? நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா.
ஆக்சுவலா என்னன்னா, அருண் இல்ல, அருண் இருந்திருந்தா ஆரம்பத்திலேயே அதை தடுத்திருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன் நானு.
கண்டிப்பா தடுத்திருப்பேன், டெஃபினெட்லி.
இல்ல ஆமா தடுத்திருப்பாரு, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ச்சே, தடுத்திருப்பாரே அப்படின்னு.
Okay,
Okay, yes yes.
வேற என்னம்மா?
சோ உள்ள வந்தவங்க அருணா வந்து லைட்டா ரொமான்ஸ் எடுத்து
அவங்க வந்து தேவையில்லாமலாம் பேசி சட்டையெல்லாம் கழட்டணுமா, என்ன தொர்றியா, சட்டப்பட்டணம் போடுது தொர்றியா, இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் பெண்களுக்கே பிரச்சனை இல்லைன்னாங்க. பாக்குற சில மக்களுக்கு கண்டிப்பா அது பிரச்சனையா இருந்துச்சு, அதுல மாற்று கருத்து இல்லை.
எஸ், அததான் அருணா ஒரு பாயிண்ட்ல சொல்லுவாரு, மக்களுக்கு என்ன தோணுச்சோ அததான் நான் உள்ள வந்து சொன்னேன், அததான் நான் உள்ள வந்து பதிவிட்டேனே தவிர்த்து என்னுடைய பர்சனலான விஷயம் கிடையாது அதெல்லாம்.
ஆனா மக்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்றதுக்கு ஒரு வே இருக்கு. அந்த வேவை அவர் பண்ணல.
எஸ்,
நான் அதை இன்டர்வியூல சொல்லியிருப்பேன், அதை நான் என் இன்டர்வியூல சொல்லியிருப்பேன்ல, அவங்கள உட்கார வச்சு, அது என்னுடைய வே.
அது வந்து அந்த ஹே ஜால்ராஸ். ம் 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 ம்.
ஸோ இதான் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இந்த விஷயங்கள் நடந்துச்சு. சரி, அடுத்து என்ன நடக்க போகுது சுவாரஸ்யமா, வா வா வாவ் அப்படின்னு நம்ம வேடிக்கை எட்டி பார்த்தா தர்ஷிகா
<laughs> புரியல.
விஷாலுடைய பேச்சுவார்த்தை
ஓ, அது சொல்றீங்களா? நான் நடுவுல சாமி வந்தார்ல, அத சொல்றீங்களா நினைச்சிட்டேன்.
அதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன்ல.
அவாய்ட் பண்ணிட்டீங்களா?
ஆனந்தி சாமியை கண்ணால கண்ணு பார்த்தாமா, சாமி வந்தாரு, அவர் பாட்டு இருந்தாரு,
நான் அதுக்காகவே அவங்க உட்கார்ந்த மாதிரி இப்படி உட்கார்ந்தெல்லாம் காமிச்சேன். இப்போ
அப்படிதான் இருந்தாங்க, போயிட்டாங்க. சரி, ஓகே, நல்ல விஷயம். இதை வந்திருக்காரு ரவீந்திர பிரதர் சார் பக்கத்துல உட்கார்ந்து அந்த தருணத்தை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, அது அழகா இருந்துச்சு.
<laughs> அப்பயும் அப்படிதான், இப்பயும் எப்படிதான், எப்பயும் எப்படிதான்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சுச்சு, உணர முடிஞ்சுச்சு, உணர்வுபூர்வமா நெகிழ முடிஞ்சிச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும் தான்.
எஸ் எஸ்.
சரி, என்னடா இந்த அப்ப இன்னையோட விஜய் விஷால் தர்ஷிகா கண்டென்ட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளியா அப்படின்னு நம்ம எட்டி பார்க்கும்போது, நாங்க முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு முன்னாடி எங்க அம்மாவோட மோதிரத்தை மட்டும் வந்து கொடுங்க அப்படின்னா, இந்த கண்டென்ட்டே பேசல, மோதிரத்தை டைரக்டா கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருடைய ஆச்சரியத்துக்கும் தள்ளப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பொறுமையா பேசினாங்க. தர்ஷிகா அவர்கள் ரொம்ப தெளிவா இந்த பாயிண்ட் எடுத்து வச்சாங்க விஜய் விஷால், நீ என்ன பேசணும், ஒரு பாட்டில் சுத்துறதுக்குள்ள கிரஷ்ன்னு சொல்லும் போது என் பேரை சொன்னேன். அப்ப நீ உனக்கு என் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தானே நினைப்பேன். கரெக்டா இல்லையா? நிறைய இடத்துல நான் தான் உனக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்தேன், நீ எனக்கு கொடுத்தது ஸ்பேஸ் கிடையாது, நீ எனக்கு கொடுத்தது ஹோப் அப்படின்றத தெல்ல தெளிவா சொன்னாங்க.
100%.
அந்த தவறுன்னு சொன்னாங்க, அது அவரும் ஒத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. இதுக்கு நடுவுல சௌந்தர்யாவை பத்தி விஜய் விஷால் என்ன பேசினாரு அப்படின்னு சௌந்தர்யா கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. இது நேத்தியே அவர் சொல்லியிருந்தாராம், இன்னைக்கு அவர் சொல்லியிருந்தாராம். ஆனா அப்பவும் எனக்கு அதை தெளிவான சொன்னாரா, எக்ஸாக்டா சொன்னாரான்றதுல எனக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கு. பட் ஏதோ அட்லீஸ்ட் இவ்வளவு சொன்னாரேன்ற சந்தோஷமும் இருக்கு. ஓகேவா?
Yes.
வேற ஸோ தர்ஷிகாவோட கண்டென்ட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களே, சிம்பிளா சொல்லணும்னா மோதிரத்தை குடு, ஆளை விடு அப்படின்னு தர்ஷிகா போனதாக தான் என்னால பார்க்க முடியும்.
Okay, whatever, it's for good.
என்னம்மா?
எதுவா இருந்தாலும் ஃபார் குட்.
ஆமா
அண்ட் தர்ஷிகா நடுவுல பேசும்போது விஷால் கிட்ட சொல்லுவாங்க, நீங்க சத்யா அண்ட் ராணவ் கிட்ட வெளியில உட்காந்துருக்கும் போது பேசிருப்பீங்க மார்க்கெட்டிங், என் கூட இருக்கிறது வந்து ஒரு கண்டென்ட், இது ஒரு கண்டென்ட் அப்படி நீங்க பேசுனதுதான் அப்படின்ட்டாரு அவரு.
ஆமா, மார்க்கெட்டிங் பத்தி நான் பேசவே இல்லைன்ட்டாங்களே.
அது ஒண்ணுதான் என்னால வந்து அக்செப்ட், மத்த எல்லாமே கூட ஓகே ஓகே ஆமா ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ஆமா,
நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு அவர் சொன்னதுதான்.
நான் ஒரு ரெண்டு பேருக்கு அனுப்பிச்சு கேட்டேன், என்னம்மா இப்படிலாம் சொல்றாரு, இதை பத்தி நான் பேசலாமா வேணாமா கூட ஒரு ரெண்டு பேருக்கு அனுப்பிச்சு கேட்டேன் வீட்டுல. எனக்கு புரியல மார்க்கெட்டிங்கை பத்தி அவர் பேசுறது ஏன் இப்படி பேசுறாரு எனக்கு புரியல. நான் என்ன கேட்கறேன், ரெண்டு பேரும் பேரு இதான் மார்க்கெட்டிங்னாரு, அதெல்லாம் வச்சுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னு நாம வந்து ஒரு கண்டென்ட்டுக்கே நாம வந்தோம்.
ஆமா.
நாமளே நிறைய இடத்துல இந்த anshitha கிட்ட போயிட்டு ஆனந்தி கேட்கிற தருணத்துல கூட நாம என்ன சொல்லியிருந்தோம், anshitha ஃப்ரெண்டு தேவையில்லாம போய் ஆனந்தி இழுக்கிறாங்க அப்படின்னு ஆனந்தி தான் நம்ம விமர்சனம் பண்ணிருந்தோம். ஆனா அந்த டோட்டல் கண்டென்ட்டே மாறும் போது தான் நம்ம
கொலாப்ஸ் ஆயிட்டோம்.
ஆமா அந்த மாதிரி ஆயிட்டோம். இல்லைன்னா நம்ம எதுக்கு விஜய் விஷால் நம்மளுக்கு என்ன இந்தியா பாகிஸ்தான் வாரா என்ன சொல்லுங்க, வெறித்தனமா இருக்கு பாஸ்.
சோ அந்த கண்டென்ட்டே அவர் இல்லைன்னு சொன்னோடனே தான் எனக்கு அட பாவீங்களா, மனசாட்சி இல்லாம சொல்றீங்களே, அப்படி அவருக்கு ஞாபகம் இல்லாம இருக்கும், நம்ம அப்படி சொன்னோன்றதே கூட ஞாபகம் இல்லாம இருக்கும்.
தண்ணி ஊத்திட்டே இருக்கு. இல்ல அது மட்டும் தான் ஞாபகம் இல்ல, மத்த எல்லா இன்சிடென்ட்டையும் தெளிவா சொல்றாரு. நாம இங்க உட்கார்ந்துருந்தோமா, நான் அப்ப இங்க சொன்னேன், நான் அங்க இருந்தோமா அப்ப நான் அதை சொன்னேன், அன்சி கிட்ட நடந்துகிட்டு இருந்தோமா நான் அப்ப அதை சொன்னேன், எல்லாத்தையும் சொல்றேன். மார்க்கெட்டிங்னு பேசுனதுலதான் மாட்டிக்கிட்டாப்ல. ஏன்னா அதையும் நம்ம இன்டர்வியூல கேட்டிருந்தோமே, போல மூஞ்சின்னு சொன்னாங்க வருத்தமா தான் இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தோமே. எல்லாத்துக்கும் காரணம் நீதானடா அப்படின்னு விஷால் ஃபேன்ஸ் தேடிட்டு இருக்காங்க.
<laughs>
கூட சேர்ந்து சாச்சனா ஃபேன்ஸும் தேடுறாங்க.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஒன்னும் சொல்ல ஆசைப்படல, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் வந்து பிளஸ் பண்ணிட்டு போயிருக்கேன்.
Okay, sure, alright. So இப்ப தர்ஷிகா உள்ள வந்த உடனே பவித்ரா கிட்ட பேசினாங்கல்ல, அந்த ஃபியூ மொமெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப அழகா இருந்துச்சு. லைக் அவங்களுக்கு ஒரு புரிதல் அப்போ இல்ல, பட் இப்போ அது புரிஞ்சுக்கிட்டு வந்து பவித்ரா கிட்ட பேசின விதம் நல்லா இருந்துச்சு.
அது ஃபுல்லா சொல்லல, அவங்க ஃபுல் மேட்டர் கண்டென்ட்டா சொல்லல, பட் ஸ்டில் அப்படியே பூசி மழுப்பி, ஏன்னா அது விஷாலுக்கு பேக் ஃபயர் ஆயிடக்கூடாதுன்றதுல தர்ஷிகா ரொம்ப கிளியரா இருந்தது. நான் அந்த வீட்டுக்குள்ள போறது விஷாலுடைய அந்த ஃபைனலிஸ்ட் பொசிஷனை நான் கெடுத்தேன்னு இருக்கக்கூடாது, அதுக்காக தான் நிறைய விஷயத்துல தர்ஷிகாவுடைய அந்த இது சேஞ்சா இருந்துச்சு. அதை நான் ரொம்ப மெச்சூர்டா பாக்குறேன்.
இன்னைக்கு ஆக்சுவலா மண்டே தான், கிராசரி ஷாப்பிங் பண்ணல, எதுவுமே பண்ணல, எல்லாம் முடிஞ்சிருச்சுல, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
எல்லாம் பிக் பாஸே கொடுத்தாருமா லாஸ்ட் வாரம்ல நிறைய பேர் வந்திருக்காங்கல்ல, அதனால நாமினேஷனே கிடையாதுமா, எல்லாரும் நாமினேஷன்ல
ஓகே. இந்த நாமினேஷன் கிடையாது. பொட்டி பொட்டி என்ன மேட்ரு இருக்கா இல்லையா?
பொட்டியே இல்லையாமா, பொட்டியே கிடையாதாமா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இல்ல லாஸ்டா ஒரு 4 பேர் இருக்கும்போது பொட்டி வச்சாலும் வைக்கலாம். சரி தெரியல,
இப்போ மிட் வீக் எவிக்ஷன் இருக்குமா இந்த வாரம்? ஏன்னா 6 ஃபைனலிஸ்ட் இருக்காங்கல்ல.
இருக்கணும், நியாயப்படி இருக்கணும். ஒரு பொட்டி ஒரு மிட்வீக்கே பார்ப்போம். மிட்வீக்கா பொட்டியான்னு பாத்துருவோம். இல்ல பொட்டி தான் மிட்வீக் எவிக்ஷனாலும் பாத்துருவோம்.
ஓகே.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889. பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.